Kannedhirey Thondrinal.
அவ என்ன இந்த வீட்டு ஓனரா? அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குற, காஃபி குடுக்கற, பிஸ்கட் குடுக்கற. இந்த மாதிரி வேலையெல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் செய்யணும், அவளுக்கு கிடையாது. புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்கம்மா.
ஹேய், உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? இந்த ஃபங்க்ஷன் பொறுப்பை எங்க அம்மா உன்கிட்ட கொடுத்ததும் அவங்களுக்கு அப்புறம் இந்த வீட்ல நீ தான் எல்லாமேங்கிற தன்னை விட்டு ஆயிடுச்சா உனக்கு?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சின்னம்மா.
என்ன அப்படியெல்லாம் இல்ல? உன் டான்ஸ நாங்கெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். அங்க ஓடி அங்க இருக்கிறவங்களுக்கு வேலை சொல்றதும், இங்க ஓடி இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை சொல்றதும். அடேங்கப்பா, இந்த வீட்ல எல்லாரையும் ஓவர் கம் பண்ணி நீ அதானே கண்ணுக்கு தெரியற.
இதெல்லாம் ஒரு சீன் தான் அனிதா. அப்படியெல்லாம் பண்ணாதானே உன் அம்மா கவனிப்பாங்க. நாம அவளுக்கு பொறுப்பு கொடுத்தோம், புள்ள என்னமா ஓடி ஆடி வேலை பாக்குறா. நம்ம வயித்துல அனிதா பிறந்ததுக்கு பதிலா இவ பிறந்திருக்க கூடாதான்னு நினைப்பாங்கல்ல. உன் இடத்த பிடிக்கிறதுக்காக தான் இவ இந்த குதி குதிச்சிட்டு இருக்கா.
ஐயோ, என்னம்மா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஏய், என்ன அம்மா நொம்மான்னுட்டு இருக்க? நீ உன் மனசுல இருக்கிறத நான் பட்டவர்த்தமா சொன்னதும் உனக்கு பதட்டம்லாம் வருதா? இங்க பார், என் பொண்ணு நீயும் ஒன்னா, அவளை கூப்பிட்டு நீ வேலை வாங்கிட்டு இருக்க.
நான் வேண்டாம் தாம்மா சொன்னேன். திவ்யா சின்னம்மா தான் விருப்பப்பட்டு வேலை செய்யறாங்க.
ம், அவ அப்படி செய்யறேன்னு சொன்னாலும் நீ செய்ய விட்டுருக்க கூடாது. சின்னம்மா சின்னம்மா, இந்த வேலையெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, இது என்ன மாதிரி சாதாரண வேலைக்காரி செய்யற வேலைன்னு அவளுக்கு நீ புரிய வச்சிருக்கணும்.
அத எப்படி அத்த சொல்லுவா? நம்ம வீட்டு ஆளுங்களை வேலை வாங்கினாதானே தான் ஓனர் வீட்லயே எல்லாத்தையும் மிரட்டி வேலை வாங்கினேன்னு கெத்து அடிச்சுக்க முடியும்.
நான் அப்படியெல்லாம் நினைச்சதில்லை சின்னம்மா. எனக்கு அப்படி நினைக்கவும் தெரியாது.
அதெல்லாம் சும்மா. உன் மனசுல நீ ஒரு இளவரசிங்கிற எண்ணம் சம்மணங்கால் போட்டு உட்கார்ந்துருச்சு. அதான் இப்படி நிதானம் இல்லாம நீ ஆட்டம் போட்டுட்டு இருக்க.
ஆட்டம் போடுதான் செய்வா அத்த. பாருங்க, வேலை செய்யறவங்க எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. இவ யூனிஃபார்ம்ல இருக்காளா? இவளும் இந்த வீட்ல ஒரு வேலைக்காரிங்கிற நினைப்பு இருந்திருந்தா அவங்கள மாதிரி தானே ட்ரெஸ் பண்ணிருக்கணும். ஆனா பண்ணல பாத்தீங்களா?
அட ஆமா, இத நான் கவனிக்கவே இல்ல பாத்தியா? முதல்ல இவள அந்த ட்ரெஸ்ஸ போட வைக்கணும் அனிதா. ஏய், முதல்ல நீ ஸ்டோர் ரூம்க்கு போய் அங்க இருக்கிற சர்வன்ட் ட்ரெஸ்ஸ நீ போட்டுட்டு வா, போ.
என்ன யோசிக்கிற? இந்த வீட்ல வேலைக்காரங்களுக்குன்னு தனி யூனிஃபார்ம் இருக்குல்ல? வெளிய செக்யூரிட்டியா யூனிஃபார்ம் போட்டிருக்காருல்ல? உங்க அப்பா ரத்தனம் டிரைவர் யூனிஃபார்ம் போட்டிருக்காருல்ல? நீ இந்த வீட்டோட சர்வன்ட், சர்வன்ட் யூனிஃபார்ம்ல தான் இருக்கணும். போ, போய் போட்டுடு வா.
போன்னு சொல்றேன்ல, போ. என்ன பாக்குறீங்க? நீங்க உங்க வேலையை பாருங்க. இனிமே எப்பவுமே இதே ட்ரெஸ்ல தான் நீ இருக்கணும். இந்த வீட்ல நீயும் ஒரு வேலைக்காரி. அந்த நினைப்பு எப்பவும் உனக்கு இருந்துகிட்டே இருக்கணும்.
என் அம்மா உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்த உடனே உனக்கு கொம்பு முளைச்சிருச்சுல? அந்த கொம்பை எப்படி முறிக்கிறேன்னு மட்டும் பாரு. ஹே, போ, போய் உள்ள போய் வேலைய பாரு.
உள்ள வாம்மா.
என்னங்க சக்திய ஆளையே காணோம்.
நான் தான் உங்ககிட்ட சொன்னலம்மா, இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு காரணமே நம்ம சக்தி தான். அதனால தான் பொறுப்பு மொத்தத்தையும் ருத்ரமா அவளுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால இங்கதான் எங்கேயாவது ஓடி ஆடி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பா. போமா, போய் நம்ம புள்ளைய பார்த்து பேசு. ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
ம் சரிங்க.
பாத்து அம்மா, அம்மா பாத்துமா, எந்திரிங்க. மெதுவா மெதுவா, பொறுமையாம்மா, பாத்துமா பாத்துமா, பாத்து பாத்துமா. உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுருச்சாமா?
இல்லம்மா, எனக்கு எதுவும் ஆகல. என் மேல மோதுனதுல உனக்கு எதுவும் ஆகலையே?
எனக்கு என்னம்மா ஆக போகுது? பாவம் நீங்க தான் கீழே விழுந்துட்டீங்க. என்ன மன்னிச்சிருங்கம்மா.
என்னம்மா நீ எதிர்பாராம நடந்த விஷயத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேக்குற? தப்பு உன் மேல இல்லம்மா, நான் தான் பார்த்து வந்திருக்கணும்.
சீதா, உன்னை அறியாமலேயே பாச உணர்வோட கைய பிடிச்சுக்கிட்டு நிக்கிறியே, அது வேற யாரும் இல்ல, நம்ம பொண்ணுதான்.
சீதா
அம்மா வணக்கம்மா.
வணக்கம். வா சீதா. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் கையை புடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருந்தீங்களே, ஏற்கனவே உங்களுக்குள்ள பழக்கம் இருக்கா?
அதெல்லாம் இல்லை மம்மி, இவங்க யாருன்னே தெரியாது. நான் இந்த பக்கம் வேகமா வந்துட்டு இருந்தப்போ தெரியாம இவங்க மேல மோதிட்டேன். பாவம் கீழே விழுந்துட்டாங்க. அதான் சாரி கேட்டுட்டு இருந்தேன்.
அம்மா,
ம்,
அப்ப இது நம்ம பொண்ணா?
ஆமா சீதா, இவ என்னோட ஒரே பொண்ணு, பேரு அனிதா.
உங்களுக்கு இருக்கிற இறக்க குணம் அப்படியே சின்னம்மாவுக்கும் இருக்குமா?
என் மேல இடிச்சதும் எப்படி பதறி போயிட்டாங்கன்னு தெரியுமா?
அனிதா, இவங்க யாருன்னு தெரியுதா?
யார் மம்மி?
இவங்க தான் சக்தியோட அம்மா.
சக்தியோட அம்மாவா? அவளோட அம்மாவுக்கா இவ்ளோ அக்கறை எடுத்துக்கிட்டோம்? ச்சே, இந்த உண்மை தெரிஞ்சிருந்தா கீழே விழுந்த பொம்பளை எழுந்தா எழட்டும், இல்ல அப்படியே கெடுக்கட்டும்னு போயிருக்கலாமே. அவளோட அம்மா கிட்ட சாரி எல்லாம் வேற கேட்டுட்டோமே. ச்சே, ஷேம் ஷேம்.
பார்த்து தூக்கிட்டு போங்க. அம்மா, அம்மா, அம்மா.
சக்தி, நீ நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்கம்மா. நீங்க எப்படிம்மா இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் சக்தி. உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. என் பொண்ணுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு நான் பறி தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இவ உங்க பாதுகாப்புல பத்திரமா இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாதாம்மா எனக்கு உயிரே வந்துச்சு. ரொம்ப நன்றிம்மா.
ம், இப்ப நன்றி சொல்லுங்க. இவளை தப்பான ஒருத்தனுக்கு உங்க வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சப்பவே ஏன் என் பொண்ணு வாழ்க்கைய சீரழிக்க பாக்குறேன்னு அவர் சட்டையை புடிச்சு நீங்க கேட்டிருந்தா அப்ப அந்த ஆளுக்கும் பயம் வந்திருக்கும். சக்திக்கும் இவ்வளவு கஷ்டம் வந்திருக்காது.
ஆம்பளைங்களோட பொம்பளைங்க ஓரளவுக்கு மேல எங்கம்மா போராட முடியுது? அவங்க வச்சது தானே சட்டமா இருக்கு.
அப்படியெல்லாம் பின்வாங்க கூடாது, போராடணும். ஒரு மோசமான அப்பங்கிட்ட இருந்து பொண்ணை காப்பாத்துறதுக்கு ஒரு தாய்க்கு மிகப்பெரிய போராட்ட குணம் இருக்கணும். இல்லனா உன் புருஷ மாதிரி அப்பனுங்களால அவங்க வாழ்க்கையே வீணா போயிடும்.
வாஸ்தவம் தாம்மா. நீங்க சொல்ற மாதிரி என் மகளுக்காக நான் அவரோட கடுமையா போராடி இருக்கணும். அப்படி நான் போராடி இருந்தா என் பொண்ணுக்கு இவ்ளோ கஷ்டம் வந்திருக்காதுங்கிறது உண்மைதான். ஆனா எந்த சாமி புண்ணியமோ என் வீட்டுக்காரர் இப்போ முழுசா திருந்திட்டாருமா.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க?
ஆமா சக்தி, இப்போ உங்க அப்பா முன்ன மாதிரி இல்ல. மிருகமா இருந்த ஆளு இப்பதாம்மா மனுஷனா மாறி இருக்காரு. உனக்கு பண்ண கொடுமையை நினைச்சு அவர் எப்படியெல்லாம் கவலைப்பட்டார் தெரியுமா?
அம்மா, அப்பா எனக்காக கவலைப்பட்டாரா?
ம்.
இத கேக்குறதுக்கே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏன் சீதா,
ஆ,
இவ்ளோ நாளா பொண்ண கண்டாலே பிடிக்காதுன்னு வெறுத்து ஒதுக்குன உன் வீட்டுக்காரரு இப்போ திடீர்னு மனசு மாறி இருக்காருன்னா எப்படி?
என்ன என் தங்கச்சி கேட்கறது கரெக்ட் தானே?
மனசு மாறிட்டேன்னு சொன்னப்போ நானும் நம்பலமா. எந்த படுபாவிக்கு என் பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சாரோ அந்த கடங்காரன் கேசவன் என் வீட்டுக்கு வந்தான்.
வேணாம் ரத்னம், ரத்னம் சொன்னா கேளு, வேணாம்
என்னடா ஆ, என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி மலையே கைய வச்சிருப்ப?
ரத்னம்.
இங்க பாரு, பேசிக்கிட்டே இருந்தா அறுத்து போட்டுருவேன். வீட்டை விட்டு வெளியில போடா. இது வரைக்கும் அவ மேல காட்டாத பாசத்தெல்லாம் மொத்தமா காட்டணும்னு ஏக்கமா இருக்கு. சீதா, சக்தியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்.
இதுதாம்மா நடந்துச்சு. அவரோட மனமாற்றத்துக்கு காரணமே அவர் உங்க மேல வச்சிருக்கிற விசுவாசம்தாம்மா. என் முதலாளி அம்மாவே வெறுக்கிற அளவுக்கு நான் மோசமானவனா இருந்திருக்கேன். அவங்களுக்கு என் மக மேல இருக்கிற பாசம் ஏன் எனக்கு இல்லாம போயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டாருமா. பண்ண தப்புக்கெல்லாம் சக்தி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இனிமே சாகுற வரைக்கும் ஒரு அன்பான அப்பாவா என் பொண்ணுக்கு இருப்பேன்னு சொன்னாருமா.
இவ்ளோ நாளா அவரை பிடிச்சிட்டு இருந்த சாத்தான் அவரை விட்டு போயிடுச்சுங்கிறத நானும் என் கண்ணால பார்த்தேம்மா. இனிமே சக்தி கிட்ட அவர் பாசத்தோட நடந்துக்குவாருங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அதனால இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் சக்தியை நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம்மா. என்னம்மா யோசிக்கிறீங்க?
புலி திடீர்னு சைவத்துக்கு மாறிடுச்சுன்னு யாராவது சொன்னா நீ நம்புவியா சீதா?
அதை எப்படிங்கம்மா நாம நம்ப முடியும்? அதோட பிறவி குணம் எப்படிம்மா மாறும்?
அதேதான் உன் புருஷன் விஷயத்திலையும்.
ருத்ரா சொல்றது சரிதானே? பிறவி குணம் எப்படி மாறும் நீயே சொல்லு.
இத்தனை வருஷமா ஒரு பொண்ணை வெறுத்து ஒதுக்கி அவ வாழ்க்கைய பாழாக்க நினைச்ச ஒரு ஆளு. முதலாளி அம்மாவுக்கும் விஷயம் தெரிஞ்சு திட்டிட்டாங்க. அதுக்காக மனசு மாறி மகாத்மாவா மாறிட்டாருங்கிறதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
எனக்கு இதுலலாம் நம்பிக்கையே இல்லை.
இங்க பாரு சீதா, உன் வீட்டுக்காரரு திருந்திட்டாருங்கிறத நம்பி என்னால சக்தியை அனுப்பி வைக்க முடியாது. ரத்னம் உண்மையிலேயே திருந்திட்டாருங்கிற நம்பிக்கை எனக்கு வரணும். அப்பதான் சக்தியை உங்க வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். அது வரைக்கும் அவ இங்கதான் இருப்பா. ரத்னம் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், நீ கவலைப்படாத. நீ சக்தியை பார்க்கணும்னா எந்த நேரத்திலயும் நீங்க வந்து தாராளமா அவளை பார்க்கலாம். அதுக்கு உனக்கு முழு உரிமை இருக்கு. சக்தியோட நல்லதுக்காக தான் நான் இதையெல்லாம் சொல்றேன்னு நீ புரிஞ்சுகிட்டு இருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
புரிஞ்சுக்கிட்டேங்கம்மா.
அம்மா வாங்க.
ம்.
என்ன பாத்துக்கிட்டு இருக்க? அதான் ஊத்திக்கிச்சே, அப்புறம் என்ன இங்க நிக்கிற? போ போ போய் வேலையை பாரு. ம்.
ம்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை யார் வர சொன்னது?
இதோ சார் இருக்காங்களே.
Hello, stop stop stop. நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
நியூஸ் கவரேஜ் பண்ண வந்திருக்கோம் சார்.
எங்க வீட்டில் நியூஸ் கவரேஜ் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு?
என்ன சார் இப்படி சொல்றீங்க? படிப்பறிவு இல்லாத மலைவாழ் கிராம பெண்களுக்கு அவங்க படிப்புக்கு உதவி செய்யறதுக்காக நீங்க ஃபங்க்ஷன் பண்றீங்க, அதை கவரேஜ் பண்றதுக்காக வந்திருக்கோம் சார்.
அப்படிலாம் எந்த ஃபங்க்ஷனும் பண்ணலங்க. தயவு செஞ்சு போயிட்டு வாங்க ப்ளீஸ்.
சார் அங்கே மேடை இருக்கு, சேர்ஸ்லாம் போட்டிருக்கீங்க, அப்புறம் ஏன் சார்?
நாங்கள் எதுக்கோ பண்றோம், அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு சார்? எங்க வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு எங்க பிஆர்ஓ யாரும் உங்ககிட்ட வந்து தகவல் சொன்னாங்களா? அப்படி ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் வந்தா மட்டும் வாங்க. இப்போ போயிட்டு வாங்க ப்ளீஸ்.
எங்களுக்கு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுனால தான் வந்திருக்கோம் சார். உங்கள் வீட்டில் நடக்க போகிற ஃபங்க்ஷனை பெரிய அளவில் நியூஸ் போடணும்னு எங்களுக்கு தகவல் சொன்னாங்க சார்.
யார் சொன்னாங்க?
சார் சக்தின்றவங்க தான் ஃபோன் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க சார்.
சக்தியா? சக்தி, ஏ சக்தி,
அத்தை, இப்போ சிவா செம்ம கோவத்துல இருக்கான். அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவளை அப்படியே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவாங்க. அதோட சக்தி இந்த வீட்டை விட்டு போயிடுவா. வாங்க.
வா வா.
சக்தி,
என்ன சிவா, மீடியா ஆளுங்களா வந்திருக்காங்க, யார் வர சொன்னது?
சக்தி தான் வர சொல்லியிருக்காள். சக்தி, ஏ சக்தி, வாங்க.
சார் சொல்லுங்க சார்.
யாரை கேட்டு நீ மீடியாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்ன? ஆ?